நான் கால் பண்ணாத நீங்க கால் பண்ணுங்களோ?
ஆமா.
நான் எங்க பயப்பட ஆளு? எதுக்கு அப்படியே பொம்மை நிக்கிற வாங்கு.
ஏன் அத்தைக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
கேட்ட பிறகு தானே தெரியும். எப்படி ஹாஸ்பிட்டல் தெரியும் அத்தை?
அழகா அத்தையை பாரு.
என்னடி முன்னாடி எட்டாங்களா உன்ன? அச்சச்சோ. பேசியிருப்பீங்களா? நீ கால் பண்ணியா அத்தைக்கு?
நான் கால் பண்ணாத நீங்க கால் பண்ணுங்களோ?
ஆமா. நீ தானே குட்டி பொண்ணு, அத்தைக்கு நீ தானே பேசணும். அத்தை மேல பாசமே இல்லைல்ல உனக்கு?
ஃபர்ஸ்ட் அவனுக்கு கொடுங்க, ஃபர்ஸ்ட் அவனுக்கு கொடுங்க.
ஃபர்ஸ்ட் அவனை கொடுக்கணுமா? நீ போட்டுருவ கீழே. நான் கூட்டிட்டு போக மாட்டேன், பயப்படாத.
நான் எங்க பயப்பட ஆளு?
கத்தக்கூடாது, டாக்டர் திட்டிடுவாங்க.
என்ன உங்க அத்தை கூட சண்டை போட வந்தியா?
சண்டை போடுறியா? தம்பி என்ன சொன்னான் அவன்கிட்ட? என்ன சொன்ன? ஹாப்பி நியூ இயர் சொன்னியா தம்பிக்கு? சும்மா கோபாரி.
ஏன் உனக்கு இவ்வளோ கோவம்?
என்னடி உங்க தம்பி சொல்றான், அக்கா கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்றான் பாரு தம்பி. கேட்டுச்சா உனக்கு? கேட்டுச்சா கேட்கலையா?
இவன் என்ன பார்த்து சிரிச்சுட்டு இருக்கான்.
உன்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கானா?
என்ன பார்த்து சிரிச்சிட்டு இருக்க?
ஆமா, அக்கா கோவப்படுறதை பார்த்து சிரிக்கிறான். இனிமேல் கோவப்படாத. ம்.
ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்களா?
எதுக்கு அப்படியே பொம்மை நிக்கிற வாங்கு. பொம்மை ஆடி நிக்காதவா.
ஏன் என்னாச்சு? அத்தை வச்சிருக்கட்டும். ஏன் அத்தைக்கு உனக்கு என்ன பிரச்சனை? ஏன்
கால் பண்ணி பேசியிருந்தாவாச்சும் நான் விட்டுருப்பேன்ல.
அது
அது அத்தைகிட்ட கேளு.
அப்பாட்ட பேசினாங்க சாமி, என்கிட்ட பேசினாங்கடா, 2 டைம் பேசினாங்க.
ம்.
இது எப்படி எனக்கு இங்க தெரியும்? ஃபோன் பண்ணி கேட்ட பிறகு தானே தெரியும். எப்படி ஹாஸ்பிட்டல் தெரியும் அத்தைக்கு?
நான் அப்பாட்ட பேசினாங்க, நம்ம காட்டவா?